அமைதியும் ஒழுங்கும் நிறைந்த நிர்வாகத்துடன் நிறுவனத்தை முன்னேற்ற மேலாண்மை இயக்குனர் திருமதி வளர்மதி அவர்களையும், இறுதியும் இனிமையும் கொண்ட சேவையுடன் துணை நிற்கும் செயலாளர் அமைதியும் ஒழுங்கும் நிறைந்த நிர்வாகத்துடன் நிறுவனத்தை முன்னேற்ற மேலாண்மை இயக்குனர் திருமதி வளர்மதி அவர்களையும், இறுதியும் இனிமையும் நிறைந்த சேவையுடன் துணை நிற்கும் செயலாளர் மற்றும் துணை முதல்வர் பேராசிரியர்கள்
அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
நிர்வாக அதிகாரிகள், முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர்கள், மாணவர்
கலைஞர்கள் பொங்கலை பிபிஏ துறையினர் ஒரு கலைஞரையே கூட்டி வந்து திருவிழாவாக மாற்றுகின்றனர். வில்லுப்பாட்டில் பரிசு பெற்ற மாதவி அவர்கள் நமது பிபிஏ துறை மாணவியோடு நமக்கு மிகுந்த சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். பொங்கல் விழாவில் உங்களெல்லாம் பார்க்குறப்ப என்ன பார்க்குற மாதிரியே இருக்கு. உங்களோட நான் கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம். அதோட இந்த வியாசா மகளிர் கல்லூரியில பொங்கல் விழாவை பட்டாம்பூச்சி மாதிரி பறந்து கொண்டு எல்லாரும் ரொம்ப அழகா கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அதை பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதோட இந்த வியாசா மகளிர் கல்லூரி நிர்வாகத்தார் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் என்னை போன்ற தோழியர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2026 வருடம், போன வருடம் எப்படி இருந்தாலும் இந்த வரக்கூடிய வருடம் உங்களுக்கு இதை விட இன்னும் சிறப்பானதா, நீங்க இன்னும் உயர்ந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கும்னு நான் நம்புறேன். அதுக்காக நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த 2026 முடியக்கூடிய தருணத்துல இதை விட நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. அந்த நம்பிக்கையோட எல்லாரும் பிரயாணம் பண்ணுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அதோட இந்த பொங்கல் திருநாளுக்கு மகளிர் கல்லூரியில என்னுடைய வில்லுப்பாட்டை ரசித்து ஒரு வில்லிசை கலைஞராக இருக்கக்கூடிய என்னை அழைத்து கொண்டு வந்ததற்கு பிபி டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் தனிப்பட்ட முறையில் மனசார ரொம்ப தெரிவிச்சுக்கிறேன். கலையை தேர்ந்தெடுத்துல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்படி பார்க்கும்போது நீங்க எல்லாருமே கலையை ரசிச்சிருக்கிறீங்க, என்னோட வில்லுப்பாட்டெல்லாம் கேட்டிருக்கீங்க. கேட்டு என்னை ரசிச்சு என்னையும் கூப்பிடணும்னு நீங்க ஆசைப்பட்டதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பிடி டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னும் ஒரு முறை நான் நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you. அதோட பொங்கல் திருநாளுக்காக நம்ம வந்திருக்கிறோம். தமிழக பாரம்பரியம் அப்படின்னாலே இந்த பொங்கல் திருநாள் ஒரு முக்கிய இடம் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பொங்கல் திருநாள்ல ஒரு பாட்டு பாடலைன்னா எப்படி? உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். ஆனா ஒண்ணு, எல்லாரும் சேர்ந்து என்னோட பாடணும். எல்லாரும் ரெடியா? பாடலாமா?
சொல்லுங்கடி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கடி, உன்னை பொங்கல பொங்கல் சொல்லுங்கடி. தன்னனாரினம் தன்னானம் பாருங்க. தன்னனாரினம் தன்னானம் தனதான நாரினம் தன்னானோ, தன்னனாரினம் தன்னானம் தனதான நாரினம் தன்னானோ, தன்னனாரினம் தன்னானம் தனதான நாரினம் தன்னானோ. தேங்காய் வெட்டி தேங்காய் நாறு தேங்காய் பால் எடுத்து தெல்லி மாவெடுத்து தேங்காய் குப்பரை தேன் மணக்குது பெண்டுக கும்மி அடிங்கம்மா. தேங்காய் குப்பரை தேன் மணக்குது பெண்டுக கும்மி அடிங்க போடு.
தன்னநானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ தன்னநானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ தன்னநானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ தன்னநானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ.
பச்சை பயத்தை உடைச்சு கட்டி பசு பாலை ஊத்தி கிளறி வச்சு, பச்சை பயத்தை உடைச்சு கட்டி பசு பாலை ஊத்தி கிளறி வச்சு, பச்சை பயத்தில பால் மணக்குது.
நானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ தன்னநானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ தன்னநானிடம் தன்னானோ தனதான நானிடம் தன்னானோ. நானிடம் தன்னானே தனதான நானிடம் தன்னானே தன்னநானிடம் தன்னானே தனதான நானிடம் தன்னானே தன்னநானிடம் தன்னானே தனதான நானிடம் தன்னானே. ஆமா.
இசையா முழங்கி வர மங்கள சுந்தரி பாடி வர.
நானினம் தன்னானே தன தான நானினம் தன்னானே தன்னன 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 நானினம் தன்னானே தன தான நானினம் தன்னானே.
அவ மல்லிகைப்பூ மாலை சூடி சிரிக்கிறாள மாறி, அவ மல்லிகைப்பூ மாலை சூடி சிரிக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ மண்ணுக்கும் மல்லி அத்தாளுக்கு மணக்கு மல்லி வேணும் என்று அலங்குறாளதாயே.
நானே தானே நன்னே தானே நன்னே நானே
செந்தூர பொட்டு வச்சு சிரிக்கிறாள மாறி, அவ செந்தூர பொட்டு வச்சு சிரிக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ செவ்வரளி அத்தாளுக்கு செவ்வரளி மாலை கேட்டு சினுங்கிறாளதாயே.
நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
இளநீர தாகம் தீர்க்க எடுக்கிறாள மாறி, அவ இளநீர தாகம் தீர்க்க எடுக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ சாந்த ரூபக்காரி, அவ செவ்வழனி அத்தாளுக்கு செவ்வழனி வேணும்னு சினுங்கிறாளதாயே.
நானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே.
Ready? 1, 2, 3.
ஒரு கொட்டாங்கருகமணி போதுமன்னா மாறி, அவ ஒரு கொட்டாங்கருகமணி போதுமன்னா மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ ஊசி போட்டு கோர்ப்பதற்கு காணாதுன்னா காளி.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே.
ரெண்டு கொட்டங்கருகமணி போதுமன்னா மாறி, அவ ரெண்டு கொட்டங்கருகமணி போதுமன்னா மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ இரு முடிச்சா கோர்ப்பதற்கு காணாதுன்னா காளி.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மூணு கொட்டங்கருகமணி போதுமன்னா மாறி, அவ மூணு கொட்டங்கருகமணி போதுமன்னா மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ முடிச்சு போட்டு அத்தாளுக்கு முடிச்சு போட்டு கோர்ப்பதற்கு காணாதுன்னா காளி.
நன்னே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ பச்சை கல்லு மூக்குத்தியும் போதுமன்னா மாறி, அவ பச்சை கல்லு மூக்குத்தியும் போதுமன்னா மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ பவளம் பதித்து ஆத்தா பவளம் பதித்து மூக்குத்தியும் வேணுமன்னாதாயே.
நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே.
சிவப்பு கல்லு சிமிக்கி தோடு போதுமன்னா மாறி, அவ சிவப்பு கல்லு சிமிக்கி தோடு போதுமன்னா மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ சிரசிலெல்லாம் ஆத்தா சிரசிலெல்லாம் வயிற வைத்து கேட்கிறாளதாயே.
நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே
தங்கத்தால பாதசரம் போது முன்ன மாறி, அவ தங்கத்தால பாதசரம் போது முன்ன மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ சாந்த ரூபக்காரி, அவ வைரம் பதித்த ஆத்தா வைரம் பதித்த தங்க சிலம்பு வேணும் மன்னாதாயே.
தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே தானே தானே நன்னோ தானே நன்னே நானே.
3000 பொன் பெருமா மூக்குத்திக்கல் சிகப்பு, அவ 3000 பொன் பெருமா மூக்குத்திக்கல் சிகப்பு, அவ முகம் ஒரு அமைப்பு, அவ முத்து வைத்து ஆத்தா முத்து வைத்த பவளமணி வேணுமன்னாதாயே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ அம்மா வரா அம்மா வரா சப்பரத்து மேல, அவ அம்மா வரா அம்மா வரா சப்பரத்து மேல, அழகு சந்திரனை போல அவ அங்கத்தில ஆத்தா அங்கத்தில மின்னுது பார் ஆரணி பட்டு சேலை.
தானே நன்னே நானே நன்னே நானே தானே நன்னே தானே தானே நன்னே தானே நானே.
ஏ மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம்மா தேசம், அந்த மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம்மா தேசம், ஒளி மங்காத பிரகாசம், இப்ப மணக்குதவா ஆத்தா மணக்குதவா கொண்டையில மல்லிகப்பு வாசம்.
தானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
ஏ காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், அவ காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், ஒரு கருணை பிரகாசம், இப்ப கமலுதெல்லாம் அத்தாளுக்கு கமலுதெல்லாம் அவ தலையில் காட்டு மல்லி வாசம்.
தானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தேவியம்மா பிறந்த இடம் தெய்வ கைலாசம், அந்த தேவியம்மா பிறந்த இடம் தெய்வ கைலாசம், சகஜோதி பிரகாசம், இப்ப தெரியுதெல்லாம் அத்தாளுக்கு தெரியுதெல்லாம் அவள் தலையில் செண்பகப்பு வாசம்.
நானே தானே நன்னே தானே நன்னே நானே நானே தானே நன்னே நானே.
ஆத்தாளம்மா பிறந்த இடம் ஆதி கைலாசம், எங்க ஆத்தாளம்மா பிறந்த இடம் ஆதி கைலாசம், அருள் சோதி பிரகாசம், இப்ப அடிக்குதெல்லாம் அத்தாளுக்கு அடிக்குதெல்லாம் அவள் தலையில் அடுக்கு மல்லி வாசம்.
நானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நன்னே நானே தானே நன்னே நானே.
ஏ அம்மா வரா அம்மா வரா கம்மா கரை ஓரம், அவ அம்மா வரா அம்மா வரா கம்மா கரை ஓரம், அத அந்தி சாய நேரம், அவ நீராடி மாரியம்மா நீராடி வெளியே வரும் நேரத்தையும் பார்ப்போம்.
நானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே
ஏ பூங்காவனம் கண்டிரந்து பூத்த மலர் எடுத்து, அங்க பூங்காவனம் கண்டிரந்து பூத்த மலர் எடுத்து புது நாரினிலே தொடுத்து அத பொண்ணு முத்து, அவ பொண்ணு முத்து மாறிக்குத்தான் பூசைக்காக கொடுத்து.
நானே
நந்தவனம் கண்டிரந்து நல்ல மலர் எடுத்து, அங்க நந்தவனம் கண்டிரந்து நல்ல மலர் எடுத்து அத நாரினிலே தொடுத்து அத நம்மளோட அவ நம்மளோட முப்பீடாதிக்கு நலமுடனே கொடுத்து.
அவ தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே நானே தானே நன்னே நானே
ஏ கும்மி சத்தம் கொலவ சத்தம் கோயில விட்டு வருவா, அவ கும்மி சத்தம் கொலவ சத்தம் கோயில விட்டு வருவா. நம்ம குறைகள் எல்லாம் அறிவா, அவ கூப்பிட்டதும் ஆத்தா கூப்பிட்டதும் வந்திடுவா. போடுங்க மணி கொலவ.
நானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே நானே
ஏ சிங்கத்துக்கு மேல் இருப்பா செல்ல மாரியாத்தா, அவ சிங்கத்துக்கு மேல் இருப்பா செல்ல மாரியாத்தா. மன சிந்தைகள் எங்கும் பார்த்தா அவ சீக்கிரமா ஆத்தா சீக்கிரமா வந்திடுவா. போடுங்க மணி கொலவ.
நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே நே தானே நன்னே நானே
ஆலயத்துக்குள்ளே இருப்பா அழகு மாரியாத்தா, அவ ஆலயத்துக்குள்ளே இருப்பா அழகு மாரியாத்தா. மன அஞ்சும் அவளை பார்த்தா அவ ஆனந்தமா இப்போ ஆனந்தமா வாராளம்மா. போடுங்க மணி கொலவ.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே நானே நன்னே தானே நன்னே நானே
பூங்காவனம் கண்டிருந்து பூத்த மலர் எடுத்து, அங்க பூங்காவனம் கண்டிருந்து பூத்த மலர் எடுத்து புது நாரினிலே தொடுத்து அவ பொண்ணு முப்பீடாதிக்கு தான் பூசைக்காக கொடுத்து.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே நானே
இன்னும் ஒரு குலவை இடுங்க மணி கொலவை, அம்மா இன்னும் ஒரு குலவை இடுங்க ஒரு கொலவை, அம்மா இடுங்க ஒரு கொலவை. அவ கொலவ சத்தம் ஆத்தா கொலவ சத்தம் ஆட்டக்காரி கூப்பிட்டதும் வருவா.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே தானே நன்னே நானே
அவ ஆத்துக்குள்ள குடிசை கட்டி தங்கியிருப்பா மாறி, அவ ஆத்தோரம் குடிசை கட்டி தங்கியிருப்பா மாறி. அவ 5 ரூபக்காரி இப்போ ஆனந்தமா இவ ஆனந்தமா வாராளம்மா. போடுங்க மணி கொலவ.
நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நானே தானே நன்னே நானே
ஏ சங்கு சத்தம் கேட்டு அவ சன்னதி விட்டு வருவா, அவ சங்கு சத்தம் கேட்டு அவ சன்னதி விட்டு வருவா. நம்ம குறைகள் எல்லாம் அறிவா, அவ வந்திருக்கும் அவ வந்திருக்கும் மக்களுக்கு கேட்ட வரம் தருவா.
தன்னானே தானே தானே நல்ல நானே நானே தானே நல்ல நானே
நெய் ஊத்தி மாப்பி செய்து லட்டு லட்ட வைப்போம். நாங்க நெய் ஊத்தி மாப்பி செய்து லட்டு லட்ட வைப்போம். அங்க நினைச்ச வரம் கேட்போம். அவ நீராடி முப்பிடாதி நீராடி வெளியே வரும் நேரத்தையும் பார்ப்போம்.
நானே நானே நன்னே தானே நல்ல நானே தானே நல்ல நானே நானே.
என் அம்மா வரா அம்மா வரா சப்பரத்து மேல, அவ அம்மா வரா அம்மா வரா சப்பரத்து மேல, அழகு சந்திரனை போல அவ அங்கத்தில ஆத்தா அங்கத்தில மின்னது பார் ஆரணி பட்டு சேல.
நானே நானே நன்னே தானே நல்ல நானே தானே நானே நன்னே நானே நல்ல நானே
அவ முத்து முத்த முளைப்பாரி பாக்குறாள தாயி, அவ முத்து முத்த முளைப்பாரி பாக்குறாள தாயி, அவ எங்கே முப்பிடாதி, அவ முகமலர்ந்து ஆத்தா முகமலர்ந்து சிரிக்கிறாள போடுங்க மணி கொலவ.
நானே தானே நன்னே நானே நல்ல நானே நானே தானே நல்ல நானே
அடுக்கடுக்க மணப்பாரி பாக்குறாள தாயி, அவ அடுக்கடுக்க மணப்பாரி பாக்குறாள தாயி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, இப்போ ஆனந்தமா ஆத்தா ஆனந்தமா சிரிக்கிறாள போடுங்க மணி கொலவ.
நானே தானே நன்னே தானே நல்ல நானே அனே தானே நல்ல நானே
போடு கொலவ. என் பட்டியில எடுத்து கூழு குடிக்கிறாள மாறி, மண் சட்டியில எடுத்து கூழு குடிக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ சாந்த ரூபக்காரி, அவ அண்டா நிறைய, அவ அண்டா நிறைய வேணும்னு ஆடுறாள தாயே.
நானே நானே நன்னே தானே நல்ல நானே தானே நல்ல நானே தானே நல்ல நானே
என் வண்ண கொட்டம் துள்ளு மாவு திங்கிறாள மாறி, அவ வண்ண கொட்டம் துள்ளு மாவு திங்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ அள்ளி உன்ன அத்தாளுக்கு அள்ளி உன்ன காணாதென்று ஆடுதாள தாயே.
தன்னானே தானே நன்னே தானே நல்ல நானே அனே நானே நன்னே நானே நானே
பவளமல்லி மாலை சூடி சிரிக்கிறாள மாறி, அவ பவளமல்லி மாலை சூடி சிரிக்கிறாள மாறி, அவ இருக்கன்குடிக்காரி, அவ எங்கே முப்பிடாதி, அவ மறிக்கொழுந்து அத்தாளுக்கு மறிக்கொழுந்து வேணும்னு மயங்குறாள தாயே.
நானே நன்னே தானே நல்ல நானே நானே தானே நல்ல நானே
தன்ன நன்னே நானே நன்னே தான நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானானே தானே நன்னே தான நன்னே நானே.
தானே நல்ல
கண்டிப்பாக எல்லாரும் சாரல் டிவி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரல் டிவியை பாருங்கள். நம்ம சாரல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.